இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். பட் என்ன, நான் வீட்டுக்குள்ளேருந்து வெளில வந்துட்டு வீட்டை வீடியோ போடாமல ரொம்ப எதிர்பார்க்க வேணாம். பின்னாடியில் அந்த ஒரு மாடி வீடு தான் எங்கள் வீடு. இப்போ வந்து எல்லோரும் சேர்ந்து, இப்போ நானும் எங்கள் பசங்கள்லாம் சேர்ந்து ஃபுட்பால் விளாண்டுட்டு இருக்காங்க. வாங்க போகலாம், பார்க்கலாம், ஃபுட்பால் விளாட்றத பார்க்கலாம். செம்மையாக விளாண்டுட்டு இருக்காங்க. கிளைமேட்டு தான் எங்கள் வீட்டோட, எங்கள் ஊரோட கிளைமேட்டு. பாருங்க, சுற்றி தென்னை மரம், வாழை மரம் இப்படி தான் இருக்கும். இந்த இப்போ தான் என் ஹஸ்பண்டோட தங்கச்சி தம்பி எல்லோரும் விளாண்டுட்டு இருக்காங்க. வாங்க நம்மளும் போய் விளாட்லாம்.
ஏய் பூ தள்ளு.
தியாமா
அங்க அங்க பாரு.
சம்பளத்தை கூட
என் வாய்க்கிட்ட வருது ஆடு.
என்ன போதும் ஓடும்.
எனக்கும் இவளுக்கு நல்ல போன் வேணும். நானும் வரேன்.
18 வயசு ஆயிடும்.
எல்லாருமே ஃப்ரேம்ல தெரியுறமா?
அது ஆனால் கொஞ்சம் இந்த அக்கா மறைக்கிறாங்களே.
ஏய் கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்னா தெரியும்.
கொஞ்சம் சாதி அக்கா நீங்க மட்டும் முன்னாடி வாங்க. ஆ
இங்க நில்லு பாப்பா.
போடுறான்.
ஏன்டிங்க?
ஒரு நான் 2 செகண்ட் ரொம்ப நேரம் எடுத்துடக்கூடாது, அப்புறம் அடி வாங்குறதெல்லாம் தெரிஞ்சிடும் வீடியோல.
சரி.
போட்டும் போட்டும்.
ஆமா, அதான் ரஞ்சிதா கேட்டுச்சு. அம்பலம் லைட்டா லைட்டா இது பண்ணும் போல.
இந்த பின்னாடி பாரதி அக்கா நீங்க தெரியல. ஆ தெரியலீங்க தெரியலீங்க.
போயிடும் ஸ்கூலுக்கு போகாம இந்த 10வது முடிச்சு 11வது முடிச்சு
தியாமா
ஏன் குட்டிங்க அத்தைட்டு வா,
இப்போ 12வது வந்துருச்சுல, அது இந்த வட்டம் போயிருவேன்ருச்சு அம்மா.
அத்தைட்டு வா.
12வது இந்த வட்டமே போயிருமா வீட்லயே, அதுல மட்டும் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு.
ஏய் இங்கிட்டு வா, இங்க வா. இங்க வந்தா அங்க போய் நின்னு போன்னு பேசு போ.
சரி, அதுல ஆன்லைன்ல சேர்த்து விடுவோம், சேர்த்து விட்டுட்டு வீட்லயே இருந்து படிச்சுக்கிறட்டும்.
நீங்களும் விளையாட வாங்க எல்லாரும். இங்க வா.
இதெல்லாம் ஓவரு. பிள்ளைய தூக்கிட்டு அப்படியே
ஆ, அன்னைக்குதான் கடைசியாப்ல.
நீ விளையாடு, நீ விளையாடு. போய் அத்தைட்ட கொடுத்துட்டு வா, அத்தைட்ட கொடு, அத்தைட்ட கொடு.
என்ன
அதோட பள்ளிக்கூடமே போகல. ஆமா, முடிச்சு 10வது. சரி, கொஞ்ச நேரம் பார்த்து இரு.
ஏ பிள்ளை,
தங்கச்சியை கூப்பிட்டுட்டு நான் பேசினேன், கூப்பிட வரேன்னு சொல்லியிருக்கேன்னு சொல்லவா? அவட்ட போன் அடிச்சானா சத்தம் போட்டேம்மா அப்படின்னு சொல்றேன். சத்தம் போட்டேன், கூப்பிட வரேன் வருவியா?
ஏய்
சரி வாரேன்னு கூட நான் கூட வாரேன்டின்னு கூட சொல்றேன்.
அது வாட்டுக்கு விளையாடுது.
அப்ப
கை வர மாட்டேங்குது பொசிஷனுக்கு.
ஆ என்னை வந்து கூட ஏத்திட்டு கூட போ,
போதுமா?
ஏத்திட்டு கூட போ.
பால் போயிடுத்து.
நான் சத்தம் போடுறேன், உடனே சத்தம் போடுறேன், சத்தம் போடுறேன். அடே
அங்கே பாருங்க, அங்கே டென்னிஸ் விளாண்டுட்டு இருக்காங்க.
சரி, என்னதான் இருந்தாலும் சொந்தக்காரி இல்லாதனால கேட்டுக்கிடுவாளுங்க.
நான் கரெக்டா 6:45 போயிருவேன். போய் கூட பின்ன வேணாமா?
சரிப்பா,
கூட இல்ல பைய
அது கூட லூசு
பைய தான் சொன்னாங்க.
சரி சரி சரிடா.
கொக்கோ விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து மேட்ச் மாறிடுச்சு பாருங்க. இங்க பாருங்க, பின்னாடி தியாவும் தியா அப்பா நின்றுட்டு இருக்காங்க. ம் பாருங்க. ஐயோ அப்பா விழுந்துட்டேன். கொக்கோ இந்த விளையாட்டு என்னன்னே தெரியாம ஒரு மனுஷன் நின்றுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்காரு, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஹாய் சொல்லுங்க அத்தை. ஏ எங்க அத்தை சின்னத்தை. ம் ஹாய் ஹாய். ஏ சூப்பரே.
ஏய், இங்கிட்டு வா, இங்கிட்டு வாங்க. டீம்ல உள்ள எல்லாரும் இங்கிட்டு வந்து உட்காருங்க, இங்கிட்டு வந்து உட்காருங்க. இந்த
செம்மையா போயிட்டு இருக்கு.
இந்த பிள்ளை ஈஸ்வரி மகா, அந்த பிள்ளையும் அந்த பிள்ளையும்.
ஹாய் தியாம்மா, ஹாய் சொல்லு. ம் சூப்பர் சொல்லு.
இப்படி சொல்லு, இப்படி சொல்லு.
சூப்பரே.
நானா போவேன், நானே அவுட் ஆயிருவேன்.
ஏய் ஒட்டி ஒட்டி ஓடாதீங்கடி, ஒட்டி ஓடு.
ஆமா நீ வா வெளிய. ஆமா சூறாவளி நீ வா.
அது பொழுது அப்ப மொபைல பாதி ஒழுக்கமா பேசாது.
ஐயோ ஐயோ.
எனக்கு சின்ன பிள்ளை மாதிரி. இது கொஞ்சம் பிரச்சனை இல்லாத இடமா இருக்குல்ல.
ம்.
அடுத்தது சூறாவளி.
ஏய்
ஏய், இப்ப எதுக்கு லாக் அண்ட் கீ போடுறீங்க?
ஏய் போ விளையாடுங்கப்பா.
ஒரு ஆளை இது பண்ணுங்கப்பா.
மாமாவா உனக்கு?
அவன் மாமா ஒண்ணு, அவங்க அண்ணன் மையாவே.
சிவா ஐ ஐ ஐ ஒத்தியா போனா பாம்பு ஒத்தோம்.
அதனால
2 3.
அதே பார்த்தி மாமாண்டியா அவனா.
ம்.
போ போ. நீ ரெண்டாவது பேர்ல நானு. என்னைய மாதிரி வைக்கிறவங்க பட்டா. என்னைய மாதிரி வைக்கிறவங்க பட்டா. என்னைய மாதிரி வைக்கிறவங்க பட்டா.
இந்த விளையாட்டுக்கு பேர் என்னடி?
ஐயோ இல்ல இல்ல
ஆ
லாக்கன்கி. ஏய் தள்ளி தள்ளி போங்க.
லாக் அண்ட் கீனா எப்படின்னு பார்ப்போம், எனக்கும் தெரியல.
3 லாக்கு தே.
அவங்க இஷ்டம்.
ஏய் 3 தான், 3க்கு மேல வைக்கிறவங்க அவுட் ஆகுங்க. ஏய் ரொம்ப பிளேஸ் அங்கிட்டு தாண்டி போக கூடாது. இதுக்குள்ளே தான் விளையாடணும். இந்த பக்கம் வரக்கூடாது. இந்த பக்கம் நேற்று பாம்பு போச்சு. சிக்குச்சுனா விட மாட்டேன். அலலியா அலலியா, உட்காரு உட்காரு உட்காரு.
உட்கார்ந்தா தொடக்கூடாதா? இது இந்த ஆட்டம் எனக்கும் தெரியவில்லை.
உக்காண்டா உக்காண்டா, உட்காரு உட்காரு.
போய் நல்லா ஓடுறாப்புல. ஏ எல்லாரும் உட்காந்தீங்கன்னா அவர் யார்தான் தொடுவாரு?
சொல்றாங்கல்ல, உட்காரு உட்காரு. கீ கொடுத்துறேன். அடுத்தவங்க அடுத்தவங்க இந்த எதிர்ச்சாகி வர எல்லா பேரும்.
ம்
இந்த கீ கீ கீ.
ம் ஏ பாவம் அந்த பையன் ரொம்ப ஓடுறாப்புல.
எந்திருக்கடா எந்திருக்கடா. ஏய் ஏய் தொடு தொடு தொடு.
ஏ தொட்டதுக்கு அப்புறம் நீ லாக் சொல்லக்கூடாது.
ஏய் உன் தங்கச்சி போய் கீழே விழுந்தா அதுக்கு என்ன பண்றது? ஏய் ஒரு ஆள் நாள் பாவம்டாவே.
அந்த மாமா பாப்பா தூக்கிட்டு வாமா, பூஜை விட்ட கிடக்கும், தூக்கிட்டு வாடி பாப்பா.
தொப்ப வரையத்தே உன் கொழுந்தனுக்கு இந்த ஐடியா.
நல்லா காலைல காலைல சுடு தண்ணி கொடுங்க, வெது வெதுன்னு வெறும் வயிற்றுல.
ம் ஆ
அதுக்கே தொப்பை பாதி கரையும். சுடு தண்ணி எதுவுமே சாப்பிடக்கூடாது. டீயெல்லாம் குடிக்காம சுடு தண்ணி குடித்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒமட்டிரும்.
ம் அப்படியா?